மகாபாரதம் எழுதப்பட்ட இனிய கதை. மகாபாரதம் வடமொழியில் எழுதப்பட்ட இதிகாசம். இதனை எழுதியவர் வேதவியாசர். இவர் பராசரர் என்னும் முனிவரின் மைந்தர். இந்த புனித கதையினை உலகுக்கு அறிவிக்க ஆசை கொண்டார் வியாசர். இக்கதையினை அவர் சொல்ல யாராவது எழுதினால் நன்றாக இருக்கும் என்பது வியாசரின் விருப்பம். ஆனால் அப்படி எழுதும் ஆற்றல் மிக்கவர் யார் என அறிய இயலாத நிலை. நல்ல ஆற்றல் மிக்க ஒருவர் எழுதினால் நல்லது என்பது வியாசர் விருப்பம். எனவே பிரம்மாவை வேண்டினார். பிரம்மா அவர் முன் தோன்றினார். இறைவா, என்னிடம் ஓர் அற்புத கதை உருவாகி இருக்கின்றது. இதனை நான் சொல்ல சொல்ல யார் எழுதுவார்கள் என அறிய முடியவில்லை. இதற்கொரு வழி கூறுங்கள் என பிரம்மாவை வணங்கி வேண்டினார் வியாசர். கணபதி பிள்ளையாரை எழுப்பி அழைத்து அவரிடம் உன் கோரிக்கையை முன்வை என்றார் பிரம்மா. உடனே கணபதியை நோக்கி வியாசர் தவம் புரிந்து வேண்ட கணபதியும் அவர் முன் தோன்றினார். இறைவா, நான் கூறும் மகாபாரத கதையினை நான் கூற கூற எழுதி அருள வேண்டும் என வியாசர் வேண்டினார். நல்லது, நீ விரும்பியவாறு செய்கிறேன். ஆனால் அப்படி நான் எழுதும்போது என் எழுத்துக்கோள் நிற்கவே கூடாது. எனவே நீ தயங்காது நிற்காது சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். இந்த நிபந்தனையை நீ ஏற்றால் மட்டுமே நான் எழுதிட இயலும் என்றார் கணபதி. இதற்கு வியாசர் ஒப்புக்கொண்டார். ஆனாலும் சமயத்தில் தடங்கல் ஏற்பட்டால் என்ன செய்வது என்கின்ற பயத்தில் நீங்கள் நான் கூறுவதை எழுதும்போது அதன் அர்த்தம் உணர்ந்து எழுதிட வேண்டும் என்று ஒரு வேண்டுகோளை வைத்தார். இது எதற்கு எனில், விநாயகர் யோசிக்கும் வேளையில் வியாசர் யோசித்து கதையினை கூறிட முடியும் என்பதால். கணபதியும் புன்னகையுடன் இதனை ஏற்றார். வியாசர் மகாபாரத கதை பாடலை கூற கூற விநாயகர் எழுதிட ஆரம்பித்தார். விநாயகர் அதன் பொருளை உணரும்போது கடினமான பாடலையும் மனதிற்குள் யோசித்து இடைவெளியின்றி கூறினார் வியாசர். இவ்வாறு வியாசர் கூற மகாபாரதம் விநாயக பெருமானால் எழுதப்பட்டது. இக்கதையினை முதலில் வியாசர் தனது மகன் சுகர் என்பவருக்கு போதித்தார். பிறகு அவரது பல பல சிஷ்யர்களுக்கு கூறினார். நாரதர் இந்த மகாபாரத கதையினை தேவர்களுக்கு கூறினார். சுகர் காந்தர்வர்களுக்கும் ராட்சசருக்கும் கூறினார். இதில் பதினாறு பருவங்கள், ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட பாடல்கள், சுவையான பல கிளை கதைகள், அதில் நீதிகள் என்று மிக அற்புதமாக படைக்கப்பட்டுள்ளது. அக்கால அரசியல், நகரம், அரசர் வாழ்க்கை முறை என பல பல நாம் அறியவும் துணை புரிகின்றது இந்நூல். நன்றி, வணக்கம்.